அபு முகமது அல் ஜுவைனி ரஹமத்துல்லாஹி அலஹி அவங்க சொல்றாங்க என்னுடைய வாப்பா என்னுடைய வாப்பா திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால் அவருடைய ஆசை என்ன தெரியுமா எனக்கு ஒரு சாலிஹான ஒரு ஆம்பளை புள்ள கிடைக்கணும் அந்த புள்ளைய நான் ஒரு ஆலிமாக்கணும் முழு உலகத்துல பேய்த்து அவர் தீன படிச்சு கொடுக்கணும் கல்யாணமே முடிக்கல ஆனா நீத்து இது சொல்றாங்க இந்த வாப்பா அதுக்காக வேண்டி முதலாவதாக ஹலாலான சம்பாத்தியத்தை செஞ்சார் ஹலாலான சம்பாத்தியம் என்ன மூத்த எழுதக்கூடிய கிதாப்களை அவர்களுடைய அனுமதியோட அழகான எழுத்துல எழுதி அது அப்படியே கொடுப்பாங்க அதுக்கு ஒரு கூலி ஒன்று கிடைக்கும் குஜரத் ஒன்று கிடைக்கும் ஹலாலான சம்பாத்தியம் ரெண்டாவது என்ன சுதந்திரமான பெண்களுக்கு மத்தியில ஒரு சாலியான மனைவியை தேர்ந்தெடுக்க பாக்குறாங்க லவ் மேரேஜ் இல்ல பாஞ்சி பைத்து முடிக்கல கணியதுக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சுதந்திரமான பெண்களுக்கு மத்தியில இவர் எதிர்பார்க்கக்கூடிய தக்குவா உள்ள ஒரு பெண் கிடைக்கல என்ன செஞ்சாங்கன்றா ஒரு அடிமை தக்குவா உள்ள ஒரு பெண்ணாக இருக்கிறா அவவ வாங்கி உரும விட்டு அந்த பெண்ணை திருமணம் முடிச்சாங்க ஏன் இந்த டாகத்தை ரீச் பண்ணணும் என்ட டாகத்தைன்னு என்ற புள்ளை சாதிகான புள்ளையாக வரும் இப்பதான் கல்யாணம் முடிக்க போறார் ஆனா எப்படி பிளானிங் என்று பாருங்க கனியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் அல்லாஹுடைய நாட்டம் மனைவிக்கு செல்றாங்க ஒரு நாள் என்ன நடக்குது மனைவி கிச்சன்ல இருக்கிறா புள்ள அழக்கூடிய நேரத்துல அடுத்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு அடிம பெண் ஓடி வந்து தூக்கி பாலை கொடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க இந்த நேரத்துல வாப்பா ஓடி வாராங்க பறச்சி எடுக்கிறாங்க விதல வாய்க்குள்ள போடுறாங்க வாந்தி எடுக்க வைக்கிறாங்க சக்தி எடுக்க வைக்கிறாங்க நாங்களும் சில நேரத்துக்கு சொல்லுவோம் ஹராம் ஹலால் இருக்கு என்ற நேரத்துல டூ மச் போக கூடாது நீங்க டூ மச் போறீங்க அதே மாதிரி தான் வந்து சொன்னாங்க ஒரு பெண் உடம்பால வரக்கூடிய பால் இதுல என்ன தப்பா ஹராம் ஹலால் எல்லாம் பாக்குறீங்க ஏன் வாந்தி எடுக்க வைக்கிறீங்க சொன்னாங்க எஸ் ஹலோ அலைய ஐயமோலா எஃப் சுது ஹோ மிஷூர் மிலபனே சைரிய உமே என் மகன் சக்தி போத்து போத்து மௌத்தா போறதை நான் பொறுமை செய்வேன் சந்தேகமான பால் உடம்புக்குள்ள மகனுடைய சுபாவம் என்னையால பொறுமை செய்ய முடியாது சட்டம் விளங்கினு இருந்தவர் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு அடிம பெண்ணுக்கு எஜமானுடைய அனுமதி இல்லாம ஒன்றுமே செய்ய முடியாது புல் நேரத்துல திடீரென்று ஓடி வந்து கொடுத்த பால் எஜமான அனுமதி இல்லாம கொடுத்த பால் இது ஹராமா எனக்கு சந்தேகமா இருக்குது

அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்துல சொல்லுவாங்களாம் ஆதாமின் பப்பாயா தீப்பல் மஸ்சா இது அந்த சந்தேகமான பாலை ஒருங்கி எடுக்கிறது இருக்குதே ஓ அதனுடைய அத்தராப்தான் அதனுடைய தான் அந்த சந்தேகமான பால் அதனுடைய வேலைதான் சில நேரங்கள்ல வாழ்ல தடமாட்டம் வரும் சொன்னாங்க கணிதத்துக்குடைய சகோதரர்களை நண்பர்களை இப்ப உள்ளத்துல கைய வச்சு நானும் நீங்களும் சொல்லுவோம் எத்தனை பேரை ஏமாத்தி எங்கள்கிட்ட சம்பாத்தியம் வந்திருக்கேன் ஹராம் ஹலால் பேனா அமைப்புல

புகாரிய போல வரணும் என்று எதிர்பார்க்கிறோம் எங்களுக்கு சம்பாத்தியமும் எதிர்பார்க்கிறது எதிர்பார்ப்பு எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களை நான் ஏன் இதை செல்றேன் என்றா எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச் தான் இந்த காலத்துல புள்ளே முன்னால உண்மை வாங்கிய நானும் நீங்களும் எங்களைய கொள்வோம் நாங்களே மொபைலோட தான் இருக்கிறோம் நாங்களே எங்க காலத்தை வீணாக்குறோம் நாங்களே தொழில பக்குவம் இல்லாம இருக்கிறோம் ஆனா புள்ளியை எதிர்பார்க்கறது இருக்குது இது ஒரு உண்மையான விஷயமா இல்ல கஷ்டமான ஒரு விஷயம்